Welcome to Folklore twenty twenty five. இந்த ஈவெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஃபின்லாண்டுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணுறது தான் இந்த ஈவெண்ட். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஈவெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக வகை வகையான வந்துட்டு Indian chaat items, Indian foods இது எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸும் இருக்குது. நம்ம மக்கள் டான்ஸும் ஆடுவாங்க. அது நம்ம மக்கள் மட்டும் கிடையாது, ஃபின்லாண்டில் இருக்கவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சில ஈவெண்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. So that it is like kind of exchanging ஃப்ரெண்ட்ஷிப்னு கூட நம்ம சொல்லலாம். வாங்க நம்ம இந்த இது இது ஃபுல்லாக பார்ப்போமா?